இந்த முறை தேர்தல் பிரச்சாரத்தில் என்பிபி உறுப்பினர்கள் ஆயுத போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் விதத்திலோ அல்லது தமிழ் தேசியத்தை கொச்சைப்படுத்தும் விதத்திலோ எந்த பிரச்சாரத்தையும் மேற்கொள்ளவில்லை. அது ஒரு முக்கியமான காரணம். இருதுருவ அரசியல் அங்கு வேலை செய்யாமல் போனது. அதை எதிர்த்து பேசவும் ஒருவர் இல்லை, அதை வைத்து சந்தைப்படுத்தவும் ஒருவரும் இல்லை. இந்த பக்கமும் அதை சந்தைப்படுத்துவதற்குரிய நிகழ்வுகள் நடக்கவில்லை, அந்த பக்கமும் அந்த நிகழ்வுகளை வைத்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய இதுவும் இல்லை.
விடயம் அங்கு அந்த களம் அமையவில்லை.
ஆமாம், களம் அமையவில்லை. அந்த பக்கம் இருந்தும் ஒரு இனவாத அரசியல் எழவில்லை. எழுந்திருந்தால் இந்த பக்கமும் நம்முடைய சில அரசியல் கட்சிகள் அதுக்கு தயாராக இருக்கின்றன. அவர்களாலும் வெல்ல முடியாமல் போய்விட்டது.
ஆனால் இப்போ இந்த கொள்கை ரீதியான பிரச்சனைகளை ஆராய்வதற்கு கூட அந்த தேர்தல் களம் அப்பொழுது இருக்கவில்லை.
ஆமாம் ஆமாம்.
அவர்கள் தங்களுடைய கட்சி தங்களுடைய கட்சி உறுப்பினர்களை குறை கூறுவதிலும் அல்லது மாற்றுக் கட்சி உறுப்பினர்களை குறை கூறுவதும் தான் அதிக நேரத்தை அதிக தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கூட பார்த்தால் நாங்கள் அவர்களை அழைப்போம். அங்கே பேசுகின்ற விடயங்கள் இந்த கொள்கை ரீதியான விஷயங்களுக்கு அங்கு முரண்படவில்லை. அந்த முரண்பாடுகள் எல்லாமே இவருக்கு எதிராக இவர் கருத்த கருத்து, அவருக்கு எதிராக அவர் தெரிவித்த கருத்து, அல்லது அந்த அந்த குடும்ப சண்டை மாதிரி தான் இருந்து இருந்ததை தவிர ஏன் அந்த அரசியல் அவர்கள் பேசுகின்றார்கள், யாருக்காக பேசுகின்றார்கள், அந்த விடயம் இந்த முறை தேர்தல் மேடைகளில் கூட இருக்கவில்லை.
ஆகவே நான் சொன்னது போல அந்த அந்த இருதுருவ அரசியல் இந்த இடத்தில் அது சரியாக வேலை செய்யவில்லை. அது சரியாக வேலை செய்திருந்தால் தமிழ் தேசியத்துக்கு இன்னும் அதிக வாக்குகள் கூடியிருக்கும்.
தமிழ் கட்சிகள் எங்கே தவறிழைத்திருக்கின்றன?
தமிழ் கட்சிகள் தவறிழைத்தது என்று சொன்னால் அது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் யுத்தம் முடிவடைந்ததிலிருந்தே ஒரு தமிழ் தேசியம் அரசியல் ரீதியாக ஒரு ஓரளவு ஒரு ஓரளவு கூட முன்னோக்கி நகரவில்லை. அரசியல் ரீதியாக ஒரு பின்னடைவு வந்து எங்களிடம் இருக்கிறது. எங்களுடைய பார்கெய்னிங் பவர், ப்ரொஃபஸர் சொன்னது போல பார்கெய்னிங் பவர் குறைந்து கொண்டே போகிறது போகிறது. முன்னால் ஆ ஆயுத போராட்டம் இருந்த பொழுது எங்களுடைய பார்கெய்னிங் பவர் எவ்வளவு இருந்ததோ அதை விட மிகவும் குறைந்து வீக்காகி கொண்டே போய் கொண்டிருக்கிறது. அதற்கிடையில் சிறிய சிறிய கட்சிகள் புதிதாக வந்து கொண்டிருக்கின்றன. அதே நேரம் இன்னொரு விடயத்தை நான் சொல்ல மறந்துவிட்டேன். இப்போ அனுரகுமார திசாநாயக்க என்னுடைய ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய பிரச்சார நடவடிக்கைகள் நீங்கள் கவனித்து பார்த்தால் முதலில் அவருடைய பிரச்சார நடவடிக்கைகள் வெளிநாடுகளில் தான் ஆரம்பித்தது.
ஆரம்பித்து
இது நம்முடைய புலம்பெயர் தமிழ் மக்களிடையே நல்லதொரு செல்வாக்கை செலுத்தியது. உதாரணமாக படித்த
அங் அங்கு கூட பல தமிழ் புலம்பெயர்ந்தவர்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நடத்திய வெளிநாட்டு கூட்டங்களிலே சென்று கலந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
ஆமாம் படித்தவர்கள் பல பேர். இப்பொழுது உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டு புலம்பெயர் தமிழர்களுடைய செல்வாக்கு யாழ்ப்பாணத்தில் மிகவும் அதிகம். அவர்களிடமிருந்து நிறைய ரெமிட்டன்ஸ் வருகிறது, பணம் வருகிறது, சில குடும்பங்கள் வாழ்கிறது அதை நம்பி. அவர்களுடைய பிரச்சாரங்கள் மிகவும் மிகவும் வேகமாக நடைபெற்றது அனுரவுக்கு.
ஜனாதிபதி அனுரவுக்கு. அந்த பிரச்சாரங்களின் தாக்கமும் மிகவும் அதிகமாக இருக்கிறது. இந்த வாக்கு வங்கி கூடியதற்கான காரணம் இளைஞர்கள் மத்தியில், குறிப்பாக இளைஞர்கள் மிகவும் வேகமாக அதற்குரிய பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள்.
இன்னொரு விடயத்தை நாங்கள் அதை முகப்புத்தகத்தில் நானும் பார்த்தேன், நேரடியாக நான் இதை அனுபவிக்கவில்லை. ஆனால் வந்த தகவல்களின்படி அவர்களுடைய பிரச்சாரம் வந்து ஒரு வங்கியியல் துறையாக இருக்கலாம் அல்லது ஆசிரியர்கள் துறையாக இருக்கலாம், அதே போல் தொழிற்சங்க மட்டத்திலே, பல்கலைக்கழக மாணவர்கள் மட்டத்திலே, இவ்வாறு ஒவ்வொரு செக்மெண்ட்டை டார்கெட் பண்ணி அதனூடாக அவர்களுடைய பிரச்சாரம் செல்வதாக நாங்கள் அவதானித்தோம். ஒரு நிலைமை அவ்வாறாக இருந்ததா?
ஆமாம், உண்மை உண்மையில் மருத்துவர்கள் கூடுதலாக இந்த மருத்துவத்துறையில் இருந்தவர்களை நான் என்னால் அவதானிக்க முடிந்தது. சில அரச உத்தியோக உத்தியோகத்தர்கள் இதற்குரிய பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். படித்தவர்கள் பல பேர் புதிதாக ஒருவருக்கு கொடுத்து பார்ப்போமே அப்படி என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருந்தது. இதை இந்த இந்த மாற்றம் மெதுமெதுவாக நிகழ்ந்து கொண்டே வருகிறது. சுதாகர் சொன்னது போல இந்த மாற்றம் மிக மிக மெதுவாக நிகழ்ந்து கொண்டே வருகிறது.
அதனுடைய பெரிய தாக்கம் தான் தற்போது வெளிப்பட்டிருக்கின்றது. அப்படிதான்.
ஆமாம், அதனுடைய தாக்கம் தான் இப்பொழுது வெளிப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ் தேசியத்துக்கான தேவை குறைந்திருக்கிறதா என்றால் இல்லை, அதனுடைய அதனுடைய தேவை இருக்கிறது.